Hello students, welcome to Nanban Academy. நம்ம சேனலில் தொடர்ந்து குரூப் 2 2Aக்கான கிளாஸஸ் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா poruntha sollai kandariga. இது வந்து பொதுத்தமிழில் அலகு 2 சொல்லகராதியில் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 15 வினாக்கள் கேட்பாங்க. அதில் இதுவே சில கொஷின்ஸ் வந்து வரலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா poruntha sollai kandariga. இதில் இருவினை பார்க்க போகிறோம். இருவினை என்னென்னு பார்த்தீங்கன்னா இருவினைகள், ஒன்று நல்வினை, இன்னொன்று தீவினை. ஓகேங்களா? நல்வினை, தீவினை. நெக்ஸ்ட் இரு திணை. இரு திணைகள் ரெண்டு, ஒன்று உயர்திணை, இன்னொன்று அக்ரிணை. ஓகேங்களா? அடுத்து மூவிடம். மூவிடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூவிடம் தன்மை, முன்னிலை, படர்க்கை. மூன்று இடங்கள் கேட்பாங்க. மூவிடம் தன்மை, முன்னிலை, படர்க்கை. அதுக்கடுத்து முத்தமிழ்கள் என்னென்ன அப்படின்னு கேட்பாங்க. முத்தமிழ்கள் பார்த்தீங்கன்னா இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். இயல், இசை, நாடகம், இந்த மூணும் சேர்ந்து முத்தமிழ்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் முக்கணிகள் என்னென்னு கேட்பாங்க. முக்கணிகள் பார்த்தீங்கன்னா முக்கணிகள் மூன்று, மா, பலா, வாழை. நம்ம அப்படியே ஆர்டர் படி தான் வரும், 2, 3, 4ன்னு. ஸோ வரிசையாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கணிகள் 3, மா, பலா, வாழை. அடுத்து முப்பால். முப்பால் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறம், பொருள், இன்பம். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அல்லது காமத்துப்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முப்பால்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நாற்றிசை. நாற்றிசை என்னென்னு பார்த்தீங்கன்னா நாற்றிசைங்கிறது 4 + திசை அப்படின்னு பிரிக்கணும். ஸோ நாற்றிசை அப்படின்றது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. ஓகேங்களா? கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. ஸோ நாற்றிசை தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஐம்பொறிகள். 4 முடிஞ்சிருச்சு. அடுத்து ஐந்துக்கு வந்துட்டோம். ஐம்பொறிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மெய், வாய், மூக்கு, கண், காது. இது ஐந்தும் சேர்ந்தது ஐம்பொறிகள். ஓகேங்களா? ஐம்பொறி அப்படின்னு கொடுத்து கேட்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இலக்கணம் எத்தனை? இலக்கணம் மொத்தம் 5. ஓகேங்களா? எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். ஸோ இந்த அஞ்சுமே 5 இலக்கணங்கள். அதுக்கடுத்து ஐம்பூதங்கள் என்னன்னு கேட்பாங்க. ஐம்பூதங்கள் நிலம், நீர், காற்று, அக்னி, வானம். இந்த ஐந்தும் ஐம்பூதங்கள். சில நேரத்துல நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் அப்படின்னு கொடுக்கலாம். சரிங்களா? அக்னிக்கு நெருப்புனும் வானத்துக்கு ஆகாயனும் கொடுக்கலாம். ஸோ இப்படி கொடுத்தாங்கனாலும் அது ஐம்பூதங்கள் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஐம்பெருங்குறவர்கள் யார் யாரு? ஐம்பெருங்குறவர்கள் பார்த்தீங்கன்னா அரசன், குரு, தந்தை, தேசிகன், மூத்தோன். இந்த ஐம்பெருங்குறவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐம்பெருங்குறவர்கள் அரசன், குரு, தந்தை, தேசிகன், மூத்தோன். இந்த 5 பேரும் ஐம்பெருங்குறவர்கள். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ஐஞ்சிருங்காப்பியங்கள். ஐஞ்சிருங்காப்பியங்கள் மற்றும் ஐம்பெருங்காப்பியங்கள். ஓகேங்களா? ஐஞ்சிருங்காப்பியங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாககுமார காவியம், உதயணகுமார காவியம், யசோதர காவியம், சூளாமணி, நீலகேசி. ஓகேங்களா? அந்த அஞ்சும் ஐஞ்சிருங்காப்பியங்கள். நாககுமார காவியம், உதயணகுமார காவியம், யசோதர காவியம், சூளாமணி, நீலகேசி. ஐம்பெருங்காப்பியங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி. இந்த அஞ்சும் ஐஞ்சிருங்காப்பியங்கள். சாரி, ஐம்பெருங்காப்பியங்கள். மேலே இருக்கிறது ஐஞ்சிருங்காப்பியங்கள், கீழே இருக்கிறது ஐம்பெருங்காப்பியங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பால். ஐம்பால் என்னென்னு கொடுத்துருக்காங்கன்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். இந்த ஐந்தும் ஐம்பால்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஐம்புலன்கள் செய்யறது என்னென்ன வேலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடு உணர்வு, உண்ணல், உயிரத்தல், காணல், கேட்டல். ஓகேங்களா? தொடு உணர்வு, உண்ணல், உயிரத்தல், காணல், கேட்டல். ஓகேங்களா? மெய் என்ன பண்ணும்? தொடு உணர்வை கண்டுபிடிக்கும். உண்ணல் வாய், உயிரத்தல் மூச்சு விடுறது, காணல் காணல் கண்ணில் பார்க்கறது, கேட்டல் காது கேட்கறது. ஓகேங்களா? ஐம்புலன்கள் செய்யும் வேலைகள். நெக்ஸ்ட் ஐந்திணைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதே 4 திணைகள் சப்போஸ் கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், பாலை மட்டும் வராது, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 5 திணைகளும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, 4 திணைகளும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பாலை மட்டும் இருக்காது 4 திணைகள்ல. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அகப்பொருள் திணை விளக்கம். அகப்பொருள்களோட திணை விளக்கம் என்னென்னு, அதாவது இந்த அகப்பொருட்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் இருக்குங்கள, பாலை, இது ஐந்தும் சேர்ந்து அகப்பொருட்கள். இந்த அகப்பொருட்கள் திணை விளக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை காடு காடு சார்ந்த இடம், மருதம் வந்து வயலும் வயல் சார்ந்த இடம், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடம், பாலை வந்து மணலும் மணல் சார்ந்த இடம். ஓகேங்களா? இங்கே அகப்பொருள்களோட திணை விளக்கம் இதுதான். இது கிளியராக நோட் பண்ணி வச்சுங்க, கேட்க அதிகப்படியான வாய்ப்புகள் இதுக்கு இருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாவகை 5.
பாவகை 5. பாவகை பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 வகைப்படும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, மருட்பா. ஸோ இந்த நாலுமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த மருட்பா அதிகபட்சம் நோட் பண்ணியிருக்க மாட்டீங்க. இன்னும் மருட்பா சேர்ந்து ஐவகை பாக்கள். 4 வகை பாக்கள் கேட்டாங்கன்னா வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பாவோட நிப்பாட்டிக்குங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து ஐவகை தாயார். ஐவகை தாயார் யார் யாரு? ஒரு தாய் தெரியும், அது என்ன ஐவகை தாயார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாராட்டும் தாய், ஊட்டும் தாய், முளைத்தாய், கைத்தாய், செவிலித்தாய். இவங்க 5 பேருமே ஐவகை தாய்கள். ஓகேங்களா? பாராட்டும் தாய், ஊட்டும் தாய், முளைத்தாய், கைத்தாய், செவிலித்தாய். ஓகேங்களா? ஸோ கிளியராக நோட் பண்ணி வச்சுங்க, இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக் தான் இது. நெக்ஸ்ட்டு ஐம்பெரும் குழுக்கள் என்னென்ன? ஐம்பெரும் குழுக்கள் அரசர், அமைச்சர், புரோகிதர், ஒற்றர், தூதுவர். ஸோ அரசர் காலத்துல யாருக்கு கீழே யார் வருவா அப்படின்றத ஃபர்ஸ்ட் நோட் பண்ணி வச்சுங்க. அரசர் ஃபர்ஸ்ட் இருப்பாங்க, அடுத்து அவங்களுக்கு கீழே அமைச்சர் இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே புரோகிதர் இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே ஒற்றர் இருப்பாங்க, நாட்டோட ஒற்றர் இருப்பாங்க, அதுக்கு கீழே தான் தூதுவர் வருவாங்க. சரிங்களா? ஐம்பெரும் குழுக்கள். அதுக்கடுத்து ஐம்புலன்கள். ஐம்புலன்கள் என்னென்ன, அதாவது அதோட உணர்திறன் என்னென்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க ஐம்புலன்களுக்கு. சுவை, அதுக்கடுத்து ஒளி, அதுக்கடுத்து ஊறு, அதுக்கடுத்து ஓசை, அடுத்து நாற்றம். ஓகேங்களா? சுவை நாக்கு சுவைக்கும், ஒளி கண் பார்க்கும், ஊறு உடல், அதுக்கடுத்து ஓசை காது கேட்கும், நாற்றம். நாற்றம் பார்த்தீங்கன்னா மூக்குக்கு வாசனை தெரியும். ஸோ இது ஐந்துமே ஐம்புலன்கள், அது உணரும் திறன்களை குறிக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சிறுபொழுது 6. ஸோ ஐந்தோட டாபிக் முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 6. 6 என்னென்னு பார்த்தீங்கன்னா சிறுபொழுது 6, அதாவது கருப்பொருட்கள் சிறு வயதில் படிப்பீங்க. ஸோ அதில் வந்து சிறுபொழுது 6 கொடுத்துருப்பாங்க. மாலை, யாமம், வைகறை, விடியல் அல்லது காலைன்னு சொல்லுவாங்க. அடுத்து நண்பகல், ஏற்பாடு. இந்த 6ம் சிறுபொழுதுகள். ஓகேங்களா? மாலை, யாமம், வைகறை, காலை, நண்பகல், ஏற்பாடு, இந்த 6ம் சிறுபொழுதுகள். பெரும்பொழுதுகள் 6ம் பார்த்தீங்கன்னா கார், கூதிர், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில். அதாவது கார்காலம், கூதிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேனில் காலம், முதுவேனில் காலம். இதை காலம்ஸ் கொடுக்காம இருக்காங்க. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பெரும்பொழுதுகள் ஆறும் சேர்ந்தது தான், இந்த 6 பொழுதுகள் சேர்ந்தது தான் பெரும்பொழுது. ஓகேங்களா? 6 பொழுதுகள். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போறது அறுசுவை. அறுசுவை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அறுசுவைகள் கைப்பு, இனிப்பு, தித்திப்பு. இனிப்புன்னு கொடுப்பாங்க, இல்லைன்னா தித்திப்புன்னு கொடுப்பாங்க. அடுத்து புளிப்பு, அடுத்து உவர்ப்பு, அதுக்கடுத்து துவர்ப்பு, அதுக்கடுத்து கார்ப்பு. இந்த 6 சுவைகள் சேர்ந்தது தான் அறுசுவைகள். என்னென்னு திருப்பி நோட் பண்ணிக்கங்க. கைப்பு, இனிப்பு அல்லது தித்திப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு. இந்த 6ம் சேர்ந்தது அறுசுவைகள். ஸோ 6ஓட டாபிக் அதோட தான் முடிஞ்சிருச்சு. அடுத்து ஏழாவது டாபிக் பார்த்தீங்கன்னா மலரின் வகைகள் 7 வகைகள். ஓகேங்களா? மலரின் பருவங்கள் கொடுக்கலாம், இல்லைன்னா மலரின் 7 வகைன்னு கூட கேட்கலாம். ஸோ மலரின் வகைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். மலரின் பருவங்கள் அப்படின்னு கூட கொடுத்து கேட்கலாம். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏழிசை என்னென்னு பாருங்க. ஏழிசை இது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏழிசை குதல், துத்தம், கைக்கிளை, உலை, கிளி, விளரி, தாரம். ஓகேங்களா? குதல், துத்தம், கைக்கிளை, உலை, கிளி, விளரி, தாரம். இது எல்லாம் சேர்ந்ததுதான் ஏழிசை. ஓகேங்களா? அடுத்து கடையெழு வள்ளல்கள். கடையெழு வள்ளல்கள் ஒரு நிமிஷம். கடையெழு வள்ளல்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 பேர். இந்த 7 பேர் யார் யாரு பார்த்தீங்கன்னா பாரி, ஆய், அண்டிரன் சொல்லுவாங்க. ஆயில்னா அண்டிரன். ஓகே, ஆய் அண்டிரன், எழினி, நல்லி, மலையன், பேகன், காரி. கடையெழு வள்ளல்கள் குறுநில மன்னர்கள் இருக்காங்களே 7 பேர். ஸோ அவங்க வந்து கடையெழு வள்ளல்கள் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. ஸோ பாரி, ஆய் அண்டிரன், எழினி, நல்லி, மலையன், பேகன், காரி. ஓகேங்களா? இந்த 7 பேரும் கடையெழு வள்ளல்கள் ஆவார்கள். உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற இடங்கள். ஸோ இது ஏன் 7ல கொண்டு வந்திருக்கோம்னா மொத்தம் இது வந்து 7 இடத்துல நடைபெற்றிருக்குங்க. ஸோ அந்த 7 இடம் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Kuala Lumpur, Chennai, Paris, Yazhpanam, Madurai, Mauritius, Thanjavur. இந்த 7 இடத்துலையும் நடந்திருக்கு. இது ஆர்டர் படி கிடையாது. ஸோ ஆர்டர் படி உங்களுக்கு கீழே கமெண்ட்ல வரிசையாக டைப் பண்ணி வைக்கிறேன். எல்லாருமே சரியாக இருந்தால் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆர்டர் படி வேணும்னா அப்படி நோட் பண்ணிக்கோங்க. ஸோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல பட்சத்தில் இதை இப்படி நோட் பண்ணிக்கோங்க. Kuala Lumpur, Chennai, Paris, Yazhpanam, Madurai, Mauritius, Thanjavur. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பருவப்பேதை, அதாவது மங்கை ஏழுவர் வயது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மங்கையின் வயது கூட கேட்கலாம், இல்லை பருவப்பேதை எழுவரோட வயது அப்படின்னு கேட்கலாம். ஸோ ஓகேங்களா? பெண்களோட வயது அதை வச்சு ஒரு 7 இதை யூஸ் பண்ணியிருப்பாங்க, அதுதான் இது. ஓகேங்களா? அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண். இந்த 7 பருவங்கள் பெண்ணின் பருவங்கள் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ பேதையோட வயசு என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 to 7. ஓகேங்களா? அதுக்கடுத்து பெதும்பையோட வயசு 8 to 11, மங்கையோட வயசு 12 to 13, ஒரே ஒரு வயசு தான். ஓகேங்களா? அதுக்கடுத்து மடந்தையோட வயசு பார்த்தீங்கன்னா 14 to 19. அடுத்து தெரிவையோட வயசு, சாரி அறிவையோட வயசு 20 to 25க்குள்ள இருக்கணும். தெரிவையோட வயசு 26 to 31க்குள்ள இருக்கணும். பேரிளம் பெண்ணோட வயசு 32 to 40. So இந்த வயசை கொடுத்து கூட கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ எல்லாருமே வயசையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பேதை 5 to 7, பெதும்பை 8 to 11, மங்கை 12 to 13, மடந்தை 14 to 19, அறிவை 20 to 25, தெரிவை 26 to 31, பேரிளம் பெண் 32 to 40. So பெண்ணின் பருவங்கள் 7, அவங்களோட வயது கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அகத்திணைகள் 7. அகத்திணைகள் 7 என்னென்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பானை. இது 5 அகத்திணைகள்ல வரும். ஓகேங்களா? அதுக்கு மேலே 7ன்னு கேட்டாங்கன்னா கைக்கிளையும் பெருந்திணையும் அதுல சேர்ந்துரும். கைக்கிளை மற்றும் பெருந்திணை. ஓகேங்களா? இது ரெண்டும் சேர்ந்தது அகத்திணைகள் 7 வகைகள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது 8 தொகை நூல்கள். 7 டாபிக் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் பார்க்கறது 8. 8 வந்து பார்த்தீங்கன்னா 8 தொகை நூல்கள் மொத்தம் 8. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. ஓகேங்களா? 8 தொகை நூல்கள் மொத்தம் எத்தனை? 8. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அட்டமங்கலம். அட்டமங்கலம்னாலும் 8 தான். அட்டை 8. ஓகேங்களா? அட்டை 8 ஞாபகம் வச்சுங்க. அட்டை 8. அட்டமங்கலம் எத்தனை பார்த்தீங்கன்னா 8. அது ஃபர்ஸ்ட் சாமரம், முரசு, நிறைகுடம், விளக்கு, கண்ணாடி, கொடி, தொட்டி அல்லது தோட்டின்னு கொடுப்பாங்க. இணைக்கயல். இந்த 8ம் சேர்ந்தது அட்டமங்கலம். சாமரம், முரசு, நிறைகுடம், விளக்கு, கண்ணாடி, கொடி, தோட்டி, இணைக்கயல். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எண்பேராயம். எண்பேராயம் பார்க்க போறோம். எண்பேராயம் என்னன்னா எத்தனை? 8. எண்பேராயம் 800 நம்ம சொல்லுவோம்ல, 800ன்னு தமிழ்ல படிச்சிருப்போம். 800, அது 800. ஸோ அது அடிப்படையில் எண்பேராயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எண்பேராயம்னா மொத்தம் 8. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கரணத்தியலவர், 2 கருமக்காரர், 3 சுனகச்சுற்றம், 4 கடை காப்பாளர், 5 நகர மாந்தர், 6 படைத்தலைவர், 7 யானை வீரர், 8 இவுளி மறவர். ஸோ இங்கே இவங்க 8 பேர் சேர்ந்தது தான் எண்பேராயம். ஓகேங்களா? ஸோ கிளியராக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு செம்மொழி இலக்கியங்கள். செம்மொழி இலக்கியங்கள் மொத்தம் எத்தனை? 8ங்க. ஸோ தொல்காப்பியம், பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை, சிலப்பதிகாரம், 18 கீழ்கணக்கு, மணிமேகலை, இறையனார் அகப்பொருள், முத்தொள்ளாயிரம். இது எல்லாம் செம்மொழி இலக்கியங்கள். மொத்தம் 8. அந்த 8ல அடங்கும். ஓகேங்களா? தொல்காப்பியம், பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை, சிலப்பதிகாரம், 18 கீழ்கணக்கு, மணிமேகலை, இறையனார் அகப்பொருள், முத்தொள்ளாயிரம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஈசன் குணம். ஈசன் குணமும் 8 தான். ஈசனின் குணம் எத்தனை? 8. வரம்பில் ஞானம், வரம்பில் காட்சி, வளம்பில் இன்பம். ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா வரம்பில் ஆற்றல். ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா நாமமின்மை. 6 கோத்திரமின்மை. 7 வந்து ஆயுளின்மை. 8 இடையூறின்மை. ஓகேங்களா? ஈசன் குணம் வந்து 8. வரம்பில் ஞானம், வரம்பில் காட்சி, வளம்பில் இன்பம். 4 பார்த்தீங்கன்னா வரம்பில் ஆற்றல். 5 நாமமின்மை. 6 கோத்திரமின்மை. 7 ஆயுளின்மை. 8 இடையூறின்மை. இந்த 7ம் வந்து ஈசனின் குணங்கள். ஈசன் சிவன். ஓகேங்களா? சிவனின் குணம் 8ன்னு கேட்பாங்க. சிவனின் குணம் கூட எடுத்து கேட்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது நவரத்தினங்கள். நவரத்தினங்கள் மொத்தம் எத்தனை? 9. நவரத்தினங்கள், நவம் 9, நவகிரகங்கள் சொல்லுவாங்கல்ல, நவம்னாலே 9. ஓகேங்களா?
ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிறது கோமேதகம், நீலம், பவளம், புட்பகாரம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைடூரியம், வைரம். கோமேதகம், நீலம், பவளம், புட்பகாரம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைடூரியம், வைரம், இந்த 9ம் சேர்ந்தது தான் நவரத்தினங்கள். ஓகேங்களா? அதுக்கடுத்து பருவங்கள் 10 வகைப்படும். பருவங்கள் எத்தனை வகைப்படும்? பிள்ளைத்தமிழ் பருவங்கள் 10 வகைப்படும். ஸோ அதில் 7 வந்து காமனாக இருக்கும். கடைசி 3 மட்டும் ஆண்பாலுக்கு 3 தனியாக பிரிஞ்சிடும், பெண்பாலுக்கு 3 தனியாக பிரிஞ்சிடும். ஸோ பொதுவான 7 என்னென்னு பார்த்தீங்கன்னா காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இது 7ம் பொது பருவங்கள். அதுக்கடுத்து சிற்றில், சிறுபறை, சிறுதேர், இந்த 3ம் பார்த்தீங்கன்னா ஆண்பாலுக்குரிய பருவங்கள். ஓகேங்களா? அதுக்கடுத்து கலுங்கு, அம்மானை, ஊசல் அல்லது நீராடல் சொல்லுவாங்க. ஸோ இதில் நீராடல் குறிப்பிடலை, நீராடல் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஊசல் அல்லது நீராடல் சொல்லுவாங்க. ஸோ கலுங்கு, அம்மானை, ஊசல் அல்லது நீராடல், இது 3ம் பார்த்தீங்கன்னா பெண்பாலுக்குரிய பொது பருவங்கள். இது 3ம் பெண்பாலுக்குரியது, இது 3ம் ஆண்பாலுக்குரியது. இது 7ம் பொது பருவங்கள். ஸோ பருவங்கள் 10 வந்து காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. ஆண்பாலுக்குரியது வந்து பார்த்தீங்கன்னா சிற்றில், சிறுபறை, சிறுதேர். பெண்பாலுக்குரியது கலுங்கு, அம்மானை, ஊசல் அல்லது நீராடல். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு 10 பாட்டு நூல்கள். 10 பாட்டு நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை, பெருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். இந்த 10ம் சேர்ந்தது 10 பாட்டு நூல்கள். ஓகேங்களா? 8 தொகை நூல்கள் ஆல்ரெடி படிச்சிட்டோம். ஸோ 10 பாட்டு நூல்கள் மொத்தம் 10 வகைப்படும். அந்த 10ல் திருமுருகாற்றுப்படை, பெருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம், இந்த 10ம் அடங்கும். நெக்ஸ்ட்டு அரசருக்குரிய 10. ஓகேங்களா? அரசருக்கு என்ன 10 இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படை இருக்கும், தார் இருக்கும், முரசு, கொடி, தேர், களிறு, குடை, மாலை, புரவி, செங்கோல். ஓகேங்களா? இந்த 10ம் அரசருக்குரியது. படை, தார், முரசு, கொடி, தேர், களிறு, குடை, மாலை, புரவி, செங்கோல். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ராசிகள் 12, 10 முடிஞ்சிருச்சு. 11 டாபிக் எதுவுமே இல்லைங்க. 12க்கு வந்தாச்சு. 12 பார்த்தீங்கன்னா ராசிகள் 12 ராசிகள் இருக்குங்களா? ஸோ அது என்னன்னு பார்ப்போம். மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து மேஷம் சொல்கிறோம். மேடம் தமிழ் வார்த்தை மேடம். ஷா வந்து வடமொழி சொல். மேடம் இதை கூட கொடுத்து கேள்வி கேட்கலாம். ராசிகள் 12ல இதை கூட கொடுத்து குழப்பியும் விடலாம் நமக்கு ஆன்சரு. தமிழில் வார்த்தை மேடம், நம்ம வடமொழி சொல்ல வந்து சேர்த்து மேஷம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி இடம்ன்றதுதான் ரிஷபத்துக்கான சரியான வார்த்தை. ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, மோஸ்ட் இம்பார்ட்டண்ட். அதுக்கடுத்து மிதுனம், கடகம், சிம்மம் அல்லது சிங்கம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து கன்னி, துலாம், விருச்சிகம், தனுஷு, மகரம், கும்பம், மீனம். இந்த 12 ராசிகள் சேர்ந்தது தான், இந்த 12 ராசிகள் சேர்ந்தது தான் ராசிகள் 12. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அகத்தியர் மாணக்கர். அகத்தியரோட மாணக்கர் மொத்தம் எத்தனை பேர்? 12 பேருங்க. ஓகேங்களா? அகத்தியர் இருக்காருல்ல, அவரோட மாணவர் 12, 12 பேர். யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பூட்சேயை, வையாப்பிகர், அதங்கோட்டாசான், அவிநயர், காக்கை பாடினியார், தொல்காப்பியர், தூரலிங்கர், வாய்ப்பியர், பனம்பாரனார், கலாரம்பர், நற்றத்தார், வாமனர். இந்த 12 பேர் சேர்ந்தவங்க தான் அகத்தியோட மாணக்கர். ஓகேங்களா? அந்த 12 பேரும் அகத்தியரோட மாணக்கர். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு புறத்திணைகள் 12 வகைப்படும். எப்படி அகத்திணைகள் நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அது மாதிரி புறத்திணைகள் வந்து மொத்தம் 12 வகைப்படும். அந்த 12 என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த போரை குறிக்கும். வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உளிஞை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை மற்றும் பெருந்திணை. வெற்றிப்பூ, கரந்தை, அந்த இது பூவெல்லாம் நோட் பண்ணியிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. ஸோ அதில் வரும். இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு இது என்னென்ன அப்படின்றத வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உளிஞை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. இந்த 12ம் 12 புறத்திணைகள் ஆகும்.